கிறிஸ்துமஸ் என்கின்ற பெயர் எப்படி வந்தது? கிறிஸ்துமஸ் என்கின்ற பெயரின் வரலாறு என்ன? ஏன் டிசம்பர் இருபத்தி ஐந்து இதை கொண்டாடுகின்றனர்? கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடலாமா? வேதாகமத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாடி இருக்கின்றார்களா? நமது வேதாகமத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட்டதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றதா என்று பலரும் பல கேள்விகளை கமெண்டில் கேட்பதை பார்க்க முடிகின்றது. ஆதி அப்போஸ்தலர்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடினார்களா என்று கேட்பவர்களுக்கு பதில் என்னவென்றால், ஆதி அப்போஸ்தலர்களை விடுங்கள், ஆதி ஆதி காலமாக இயேசுவின் பிறப்பு கொண்டாடப்பட்டிருக்கின்றது, வேதாகமத்திலும் எழுதப்பட்டிருக்கின்றது. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடினர் என்பது பற்றி வசன ஆதாரங்களுடன் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். எதற்காக நாம் கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாட வேண்டும் என்பது பற்றியும் பார்க்கலாம். இந்த வீடியோவை திறந்த மனதுடன் கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக கிறிஸ்துமஸ் என்கின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம், எப்படி, எங்கு, எப்போது கிறிஸ்துமஸ் என்கின்ற பெயர் வந்தது என்பதை பற்றி பார்ப்போம். கிறிஸ்துமஸ் என்கின்ற பெயர் கிரைஸ்டஸ் மாசே என்கின்ற வார்த்தையிலிருந்து உதயமாகி கிரைஸ்ட் மாஸ், சுருக்கமாக கிறிஸ்துமஸ் என்கின்ற பெயரை பெற்றது. கிரைஸ்ட் மாஸ் என்பதற்கு மாஸ் ஆஃப் கிரைஸ்ட் என்பது அர்த்தம். மாஸ் என்கின்ற இந்த வார்த்தை லத்தீன் மொழியிலிருந்து வந்தது. ஆராதனையில் மாஸ் என்பதை ஆராதனையின் உச்சக்கட்டம், சுப்ரீம் ஆக்ட் ஆஃப் வர்ஷிப், அதாவது உன்னதமான நேரம் என்று நம்பப்படுகின்றது. திருவிருந்தை அனுசரிப்பதுதான் ஆராதனையின் உச்சக்கட்டம். எனவே கிறிஸ்துவின் மரணத்தோடு தொடர்புள்ள மாஸ் என்கின்ற வார்த்தை கிறிஸ்துவின் பிறப்பு நிகழ்ச்சியோடு இணைத்து பேசப்படுவது ஆச்சரியமாக இருக்கின்றது. பிரான்ஸ் நாட்டில் கிறிஸ்துமஸ் பண்டிகை நோயல் என்றும், ஸ்பெயின் மொழியில் நவிடாட் என்றும், இத்தாலிய மொழியில் நட்டேல் எனவும் அழைக்கப்படுகின்றது. இவை அனைத்திற்குமே கிறிஸ்து பிறந்த நாள் என்பதுதான் அர்த்தம். பொதுவாக டிசம்பர் மாதத்தில் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்படுவதுண்டு. மேற்கத்திய வெஸ்டர்ன் நாடுகள் மற்றும் ரோம் உட்பட ஐரோப்பிய நாடுகளின் பழக்கமாக இது வந்திருக்கின்றது. ஆனால் ஈஸ்டர்ன் சர்ச்சஸ் என்கின்ற கிழக்கு சபைகள் ஜனவரி மாதத்தில்தான் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ரோம அரசின் ஆளுகைக்கு உட்பட்ட நாடுகளில் சூரியனை கடவுளாக வணங்கிக் கொண்டிருந்தனர். இதை லோ சத்துமலியா பண்டிகை என்று அழைத்தனர். இந்த பண்டிகையின் துவக்கத்தில் இது விவசாயிகளின் பண்டிகையாக கொண்டாடப்பட்டது. சூரியன் ரோம பேரரசினால் விவசாயிகளின் கடவுள் என்று அங்கீகரிக்கப்பட்டது. அந்த நாடுகளில் மழைக்காலம் என்பது நீண்ட காலமாக அமைந்திருந்தது. தொடர் மழையினாலும் கடும் குளிரினாலும் விவசாயிகள் வேலையே செய்யாமல் வீட்டிற்குள்ளேயே முடங்கியிருந்தனர். சூரியன் எப்பப்பா வானத்துல வரும், இளவேநீர் காலமும் கோடை காலமும் எப்போதுதான்ப்பா வரும் என்று ஆவலுடன் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். சூரிய கதிர்கள் தோன்றும் அந்த நாட்கள் அவர்களுக்கு பெரும் விழாக்காலம் போல இருந்தது. அந்த காலத்தில் அடிமைகள் கூட வண்ண உடைகளை அணிந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டனராம்.
சூரியன் தோன்றியவுடன் மக்கள் ஒருவருக்கொருவர் பரிசுகளை கொடுத்து மகிழ்ச்சியாக சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டனர். வீதிகளில் ஊர்வலமாக சென்று பாடல்களை பாடி நடனமாடி மக்கள் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்களாம். கிபி இருநூறில் கிறிஸ்தவம் உலகமெங்கும் பரவியது. கிபி இருநூத்தி எழுபத்தி ஐந்தில் பிறந்த ரோம சக்கரவர்த்தியாகிய மாவீரன் கான்ஸ்டன்டைன் என்பவர் தன் முற்பிதாக்களைப் போலவே பல்வேறு அந்நிய கடவுள்களை வழிபட்டு வந்தார். கிபி முன்னூத்தி பனிரெண்டாம் ஆண்டில் வலிமை மிகுந்த எதிரி நாடாகிய இத்தாலியின் மீது அவர் போரிட சென்றபோது டைபர் நதியண்டையில் வானத்தில் ஒரு அற்புத காட்சியை கண்டாராம். அந்த காட்சியில் அவர் வழிபட்டு வந்த சூரியனை மறைத்த வண்ணமாக ஒரு சிலுவை தோன்றியது. அதில் இன்ஹாக் சிக்னோ வின்சஸ் என்கின்ற கிரேக்க வார்த்தைகள் எழுதப்பட்டிருந்ததை அவர் கண்டார். இதற்கு அர்த்தம், இந்த சிலுவை அடையாளத்தை கொண்டு நீ வெற்றி பெறுவாய் என்பதுதான். இப்படியாக அவர் கண்ட காட்சியின்படியே இத்தாலியின் மீது அவர் வெற்றி பெற்றார். அதன் பின்னர் அவர் கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொண்டு கிறிஸ்துவின் உபதேசங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவை பின்பற்ற ஆரம்பித்தார். அவர்தான் ரோம நாட்டின் அரசராக இருந்தபடியினால் இயேசுவை குறித்து தமது மக்களுக்கு எடுத்துரைக்க ஆரம்பித்தார். கிறிஸ்தவத்தை தமது ஆளுகைக்கு உட்பட்ட அனைத்து நாடுகளிலும் ஒரு அரசு சமயமாக அறிவித்தார். கிறிஸ்தவம் வளர்ச்சிக்கு உதவிடும் வகையில் பல சட்டங்களை இயற்றினார். கிறிஸ்தவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த உபத்திரவத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். அவர் தனது நாட்டு மக்களுக்கு, நீங்கள் இனி சூரியனை வழிபட வேண்டாம், அது ஒரு படைப்பு, இனி அந்த சூரியனை படைத்தவரை வழிபடுங்கள் என்று மக்களுக்கு எடுத்து கூறினாராம். ஆண்டுதோறும் இந்த டிசம்பர் மாதத்தில் ரோமர்களின் ஆளுகைக்கு உட்பட்ட அனைத்து நாடுகளிலும் மக்கள் சிறப்பாக வழிபட்டு வந்த இந்த சூரிய பண்டிகையை நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்துவின் பண்டிகையாக இந்த பேரரசர் கான்ஸ்டன்டைன் அறிவித்தார். கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்படும் நாள் டிசம்பர் இருபத்தி ஐந்து என்பது முதன் முதலாக ரோமரின் நாட்குறிப்பில் கிபி முன்னூத்தி முப்பத்தி ஆறாம் வருடம் இடம்பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போது வேதாகமத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட்டதா? கிறிஸ்துவின் பிறப்பை வேதாகமத்தில் யாராவது கொண்டாடி இருக்கின்றார்களா? இயேசுவின் பிறப்பு பண்டிகையாகிய இந்த கிறிஸ்துமஸ் எந்தெந்த காலகட்டத்தில் எப்போதெல்லாம் வேதாகமத்தில் கொண்டாடப்பட்டது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோமா? முதலில் தேவன் மற்றும் தூதர்கள். என்ன தேவனா, என்னப்பா சொல்ற என்று நீங்கள் நினைக்கலாம். ஆம், தேவன்தான். அவர்தான் முதன் முதலாக பரலோகத்தில் தூதர்களின் மத்தியில் கணக்கிடப்பட முடியாத வருடங்களுக்கு முன்பாகவே கொண்டாடிவிட்டார். எத்தனையோ ஜீவராசிகளை தேவன் படைத்த போதிலும் மனிதனோடு மாத்திரமே தேவன் உறவாடி மகிழ்ந்தவராக இருந்தார். ஆனால் சாத்தான் மனிதனை பாவத்தில் வீழ்த்திவிட்டு தேவனை விட்டு பிரித்து விட்டான். இந்த மனிதனை பாவத்திலிருந்து மீட்க எந்த பலியாலும் கூடாது என்பதை அறிந்து கொண்ட தேவன் இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரமே ரட்சிப்பை கொண்டு வர முடியும் என்று திட்டமிட்டு இயேசு ஒருவர் மாத்திரமே தேவனுக்கு பிரியமானதை செய்ய மனிதனாக பிறக்க முடியும் என்பதை தீர்மானித்தார். இவை யாவுமே மனித சிருஷ்டிக்கு முன்பாகவே திட்டமிடப்பட்டது என்று வெளிப்படுத்தல் பதிமூணு எட்டு, சங்கீதம் நாற்பது ஆறு முதல் எட்டு, எபிரேயர் பத்து ஐந்து முதல் ஏழு வசனங்கள் சொல்கின்றது.
இயேசுவினுடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது என்று மீகா ஐந்து ரெண்டில் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே அனாதியாகிய பூர்வத்தில் இந்த இயேசுவின் பிறப்பை தேவன் மிக பரிசுத்தமாக தேவ பர்வதத்திலேயே கொண்டாடிவிட்டார். அதுபோக லூக்கா இரண்டாம் அதிகாரத்தில் ஒரு தூதன் தோன்றி கர்த்தராகிய இயேசு எனும் இரட்சகர் தாவீதின் ஊரில் உங்களுக்காக பிறந்திருக்கிறார் என்று சொன்ன நொடியே பரமசேனையின் திரள், அதாவது கணக்கிலேயே எண்ண முடியாத அளவிற்கு தூதர்கள் தோன்றி உன்னதத்தில் இருக்கின்ற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி தேவனை துதித்தனர் என்று பார்க்கின்றோம். இயேசுவின் பிறப்பை தேவதூதர்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடினர் என்று பார்க்க முடிகின்றது. தேவனது அனுமதி இல்லாமல் பரமசேனையின் திரள் வந்திருக்க முடியாது. இதிலிருந்து என்ன தெரிகின்றது? தேவனே இரட்சகராகிய இயேசுவின் பிறப்பை துதித்து கொண்டாட அனுமதித்திருக்கின்றார் என்பது தெரிகின்றதல்லவா? இரண்டாவதாக ஆதாம் மற்றும் ஏவாள். ஆதாம் ஏவாளுக்கு காயின் என்று ஒரு மகன் பிறக்கின்றான். கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்று ஆதியாகமம் நாலு ஒன்னில் அவள் சொல்லி தேவனை துதித்து இயேசுவின் பிறப்பை அவள் மிகவும் நம்பிக்கையோடு கொண்டாடுகின்றாள். என்னப்பா சொல்ற, காயினுக்கும் கிறிஸ்துமஸுக்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக இருக்கின்றது. ஏவாள் தான் சர்ப்பத்தால் வஞ்சிக்கப்பட்டதாக தேவனிடம் சொன்ன உடனே தன் பிரியத்திற்குரிய சிருஷ்டியை வஞ்சித்த சர்ப்பத்தை பார்த்து ஏவாள் முன்னிலையில்தான் அவனது தலையை நசுக்கி நாசமாக்குவதாக ஆதியாகமம் மூணு பதினைந்தில் தேவன் வாக்களித்தார். ஆகவே காயின் பிறந்த உடனே இவன்தான் அந்த வாக்களிக்கப்பட்ட குமாரன் என்று எண்ணி காயின் பிறந்தபோது கிறிஸ்துவே பிறந்துவிட்டார் என்று அவர்கள் மகிழ்ந்து களி கூர்ந்திருக்கலாம். மூன்றாவதாக ஆபேல். இந்த ஆபேலின் பெயரில் ஒரு ஆச்சரியம் இருக்கின்றது. முதல் மனிதன் பிறந்தபோது ஏவாள் தனது இஷ்டத்தின்படி காயின் என்று பெயரிடுகின்றாள். ஆனால் இரண்டாம் மகன் பற்றி கூறும்போது ஆபேலை பெற்றாள் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. மூலபாஷையாகிய எபிரேய மொழியின்படி இவரது பெயர் அப் ஏல் என்பதாகும். அப் என்றால் அப்பா, பிதா என்றும் ஏல் என்றால் தேவன் என்றும் அர்த்தம். அதாவது இந்த ஆபேல் தான் தேவனை முதன் முதலாக அப்பா பிதாவாகிய தேவனே என்று உரிமையோடு தேவனை கூப்பிட்டவர் என்று கணிக்க முடிகின்றது. ஒருவேளை தாயாரிடம் சென்று, எனக்கும் அண்ணனுக்கும் நீங்கள் இருவரும் பெற்றோராக இருக்கின்றீர்கள், அப்படியானால் உங்களுக்கு அப்பா அம்மா எங்கே என்று கேட்டிருக்கலாம். ஏவாள் நிச்சயமாக அனைத்தையும் விளக்கி கூறி, இப்படியாக தேவனுடன் உறவு முறிந்த மனிதர்களாகிய நம்மை தேவன் மீண்டும் அவரோடு சேர்த்து கொள்ள நமக்கு ஒரு மீட்பர் வரப்போகின்றார் என்பதை பற்றி கூறியிருப்பாள் அல்லவா? இப்படியாக தாயார் மூலம் இந்த விளக்கத்தை கேட்டறிந்த ஆபேல் நிச்சயமாக தேவனை நோக்கி, அப்பா பிதாவாகிய என் தேவனே என்று அவரை அழைத்து அதரிசனமான அவரை தரிசிக்கின்றது போல அவர் பேசியிருப்பார். தேவனும் அவருக்கு வெளிப்பாடை கொடுத்திருக்கலாம். இதனால்தான் ஆபேல் தனக்காக பலியாக போகும் தேவாட்டுக்குட்டியை தரிசித்தவராக ஒரு ஆட்டுக்குட்டியை தேவனுக்கு பலி கொடுத்து இயேசுவின் பிறப்பாகிய இந்த கிறிஸ்துமஸை அவர் கொண்டாடி மகிழ்ந்திருக்கலாம் என்று நினைக்க தோன்றுகின்றது. நான்காவதாக ஏனோசின் காலத்து மக்கள்.
சேத்துக்கு ஒரு குமாரன் பிறந்தான், அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தனர் என்று ஆதியாகமம் நாலு இருபத்தி ஆறு சொல்கின்றது. இது எப்படி என்று தெரியுமா? ஒரு சில வேத அகராதிகளில் ஏனோஸ் என்றால் மனிதன் என்றும் சில அகராதிகளில் மரணத்துக்குரியவன் என்றும் அர்த்தப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே ஏவாளுக்கு தேவன் வாக்களித்த அந்த மனிதனை எதிர்பார்த்தவர்களாக தங்களது பாவத்தின் சம்பளமாகிய இந்த நித்திய மரணத்தை உணர்வடைந்து அதிலிருந்து அவர்களை மீட்கும் இரட்சிக்கும் ஒருவரை தேவன் அனுப்ப இருக்கின்றார் என்பதை அவர்கள் உணர்ந்தவர்களாக மகிழ்ந்து களி கூர்ந்திருக்கலாம் என்று நினைக்க முடிகின்றது. அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தனர் என்று ஆதியாகமம் நாலு இருபத்தி ஆறு சொல்கின்றது. அடுத்ததாக ஏனோக்கு. இவர் ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறையானவர். ஆயிரமாயிரமான தமது பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தர் வருகின்றார் என்பதை முன்னறிவித்தார் என்று யூதா பதினாலு பதினைந்து வசனங்கள் சொல்கின்றது. ஆம், இந்த ஏனோக்கு தான் இயேசுவின் இரண்டாம் வருகையை குறித்து முன்னறிவித்திருக்கின்றார். இரண்டாம் வருகையை பற்றியே முன்னறிவித்தார் என்றால் இயேசு பிறப்பதும் அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கும் அல்லவா? இயேசுவின் பிறப்பை அவர் கண்டு களி கூர்ந்திருப்பார் அல்லவா? இப்படியாக அவர் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்த போதுதான் தேவன் அவரை எடுத்துக்கொண்டார். அடுத்ததாக நம் அனைவருக்கும் தெரிந்த ஆபிரகாம். இயேசுவே இந்த ஆபிரகாமை பற்றி உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாக இருந்தார், கண்டு களி கூர்ந்தார் என்று கூறுவதை யோவான் எட்டு ஐம்பத்தி ஆறில் பார்க்கின்றோம். அதுபோக இயேசு கிறிஸ்து அவரை பற்றி ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னமே நான் இருக்கின்றேன் என்று கூறியதை யோவான் எட்டு ஐம்பத்தி எட்டில் அவர் கூறியதை பார்க்க முடியும். இப்படியாக ஆபிரகாம் இயேசுவை காண ஆசையாக இருந்து அவரை கண்டு களி கூர்ந்ததாக பார்க்கின்றோம். அதாவது வேற லெவல்ல செலிப்ரேஷன் பண்ணியிருக்கிறாரு என்று சொல்லப்பட்டுள்ளது. அடுத்ததாக யாக்கோபு. தன் புத்திரன் யூதாவின் கோத்திரத்தில்தான் இயேசு சமாதானக்காரராக பிறப்பார் என்று யாக்கோபு கூறுவதை ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது ஒன்பது பத்து வசனத்தில் பார்க்க முடியும். இப்படியாக இயேசு யூதா கோத்திரத்தில் பிறக்கப் போவதை இந்த யாக்கோபு எப்பவோ கண்டு இயேசு பிறப்பதற்கு பல வருடங்களுக்கு முன்பாகவே இயேசு பிறந்த இந்த கிறிஸ்துமஸ் சந்தோஷத்தில் மிதந்தவராக இருந்திருக்கின்றார். அடுத்ததாக மோசே. கர்த்தர் மோசேயை நோக்கி, உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணி நான் கற்பிப்பதை எல்லாம் அவர் அவர்களுக்கு சொல்லுவார் என்று உபாகமம் பதினெட்டு பதினெட்டு வசனத்தில் அவர் சொல்லியிருக்கின்றார். இந்த இயேசு என்பவர் இன்னும் பிறவாதிருக்கும் போதே இஸ்ரவேலர்களை பார்த்து அவர்கள் சந்ததியார் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லாமல் அவருக்கு செவி கொடுப்பீர்களாக என்று உபாகமம் பதினெட்டு பதினைந்து வசனத்தில் அவர்களுக்கு முன்பாக இருக்கும் மக்களை பார்த்து இயேசு கிறிஸ்து அன்றே பிறந்தவராக இந்த மோசே கண்டு களி கூர்ந்திருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். அடுத்ததாக யோபு. என் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார், என் கண்களே அவரை காணும் என்று யோபு பத்தொன்பது இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு வசனத்தில் அவர் சொல்லி தன் சோதனையில் யோபு உறுதியாக இருந்தார் என்று பார்க்கின்றோம். இப்படியாக யோபு வரப்போகும் பலனை எண்ணி இயேசுவின் உயிர்த்தெழுதலில் மட்டுமல்ல அவர் பிறப்பிலும் அவர் மகிழ்ந்திருக்கின்றார் என்பதை நாம் கணிக்க முடிகின்றது.
உயிர்த்தெழுதல் பற்றி அவருக்கு வெளிப்பாடு கிடைத்திருந்தால் பிறப்பதை பற்றியும் அவருக்கு வெளிப்பாடு கிடைத்திருக்கும் அல்லவா? மீட்பர் பிறக்கப் போகின்றார் என்கின்ற வெளிப்பாடு அவருக்கு கிடைத்தபோது அவர் அதை கொண்டாடியிருக்க மாட்டாரா என்ன? அடுத்ததாக தாவீது. தேவன் இயேசுவை இன்று ஜெனிப்பித்தார் என்று சங்கீதம் ரெண்டு ஏழில் தாவீது சொல்லி கர்த்தரை எப்போதும் தனக்கு முன்பாக அவர் வைத்து அவரில் மகிழ்ந்தார் என்று சங்கீதம் பதினாறு எட்டில் பார்க்கின்றோம். அடுத்ததாக ஏசாயா. இயேசு கன்னியின் மூலம் பிறந்து தான் தேவனோடு இருப்பதை தரிசித்து அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிட்டு இந்த ஏசாயா மகிழ்ந்ததை நாம் ஏசாயா ஏழு பதினாலு வசனத்தில் பார்க்கின்றோம். இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கின்றார் என்று அர்த்தம். இப்படியாக ஏசாயாவும் இந்த கிறிஸ்துவின் பிறப்பாகிய கிறிஸ்துமஸில் அவர் மகிழ்ந்திருக்கின்றார். கடைசியாக மீகா. இயேசுவை பெத்லகேமில் பிறக்கின்றவராக அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையதை கண்டு மீகா களி கூர்ந்தார், அதாவது சந்தோஷப்பட்டு கொண்டாடினார் என்று மீகா ஐந்து ரெண்டு வசனத்தில் பார்க்க முடியும். எபிரேயர் ஒன்னு ஒன்னின்படி பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் திருவுளம் பற்றப்பட்டது. அப்படி திருவுளம் பற்றப்பட்டவர்கள் அவர்கள் களி கூர்ந்தது மாத்திரமல்லாமல் நமது நிமித்தமாக இன்ன காலம் என்பதை கருத்தாக ஆராய்ந்து அதை அறிவித்தனர் என்பதையும் நாம் ஒன்னு பேதுரு ஒன்னு எட்டு முதல் பனிரெண்டு வசனத்தில் வாசிக்க முடியும். இப்படியாக இயேசு மனிதனாக பிறப்பதற்கு முன்பாகவே தேவன் அதை குறிப்பிட்ட மக்களுக்கு வெளிப்படுத்திவிட்டார். எத்தனையோ சம்பவங்களை தேதியிட்டு காட்டும் வேதாகமத்தில் யாரை மையமாக கருப்பொருளாக கொண்டு யாரை உலகத்திற்கு அறிவித்து அவர் மூலமாக உலக மக்கள் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று யோவான் இருபது முப்பத்தி ஒன்னில் எழுதப்பட்டுள்ளதோ அந்த இயேசு பிறந்த தேதி மட்டும் வேதாகமத்தில் எழுதப்படவில்லை. மாறாக இயேசுவின் பிறப்புக்கு முன்னரே பல வருடங்களுக்கு முன்பாகவும் இயேசு பிறந்தபோதும் அப்போஸ்தலர் காலத்திலும் புதிய ஏற்பாட்டு நிரூபங்களிலும் இந்த இரட்சகராகிய இயேசுவை பற்றி அவரது பிறப்பை பற்றி சங்கீதம் ரெண்டு ஏழு, லூக்கா ரெண்டு பதினொன்னு, அப்போஸ்தலர் பதிமூணு முப்பத்தி ரெண்டு, எபிரேயர் ஒன்னு ஐந்து ஐந்து ஐந்தில் ஜெனிப்பித்தீர், அதாவது பிறந்திருக்கின்றார் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இன்று என்று ஏன் எழுதப்பட்டிருக்கின்றது? கலாத்தியர் நாலு பத்தொன்பதில் என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கற்பவேதனைப்படுகின்றேன் என்றும், கொலோசையர் ஒன்னு இருபத்தி ஏழில் கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம் என்றும் எழுதப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த இயேசு கிறிஸ்து நமது உள்ளங்களில் பிறந்தவராக தேவன் காண விரும்புகின்றார் என்பது விளங்குகின்றதல்லவா? இயேசு அனாதி காலமாக இருப்பவர். மனிதர்கள் பிறப்பதற்கு முன்பாகவே அவர் இருந்தவர். நமக்கு முன் இருந்தவர்களுக்கும் அவர் தேவைப்பட்டார், நமக்கும் அவர் தேவைப்படுகின்றார், இனி பிறக்கப் போகின்றவர்களுக்கும் அவர் தேவைப்படுவார். ஒருவன் தன் பாவத்தை உணர்ந்து மனஸ்தாபப்பட்டு இயேசுவை தனது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் உடனே அவர் அவர்களின் உள்ளத்தில் பிறக்கின்றார். அந்த நாளே அவனுக்கு உண்மையான கிறிஸ்துமஸ் நாள். அப்போ டிசம்பர் இருபத்தி ஐந்து தான் இயேசு பிறந்தாரா என்று கேட்கப்படும் கேள்விக்கு ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த தேதி கான்ஸ்டன்டைன் அரசனால் ஆராய்ச்சி செய்யப்பட்டு கூட வைக்கப்பட்டிருக்கலாம் அல்லவா? இதை நாம் பயன்படுத்திக் கொள்வோமே.
குறிப்பாக இந்த டிசம்பர் மாதத்தில் நாம் எளிதில் சுவிசேஷத்தை அறிவிக்க முடியும். இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த டிசம்பர் மாதத்தில், குறிப்பாக டிசம்பர் இருபத்தி ஐந்தில் நீங்கள் யார் வீட்டுக்கு வேண்டுமானாலும் சென்று, எந்த தெருவுக்கு வேண்டுமானாலும் சென்று, எந்த ஊர்களுக்கு வேண்டுமானாலும் சென்று, இரண்டாயிரம் வருடங்களுக்காக இயேசு என்கின்ற இரட்சகர் உங்களுக்காகவும் எனக்காகவும் பிறந்திருக்கின்றார். அவர் ரட்சிக்க வந்திருக்கின்றார். உங்களது பாவத்தை அவர் மன்னித்திருக்கின்றார். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி நற்செய்தியை உங்களால் எளிதில் அறிவிக்க முடியும். இதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாமே. இந்த டிசம்பர்லலாம் கிறிஸ்துமஸே கிடையாது, இந்த தேதியெல்லாம் கிறிஸ்துமஸ் தேதியே கிடையாது என்று கிறிஸ்தவர்களே கூறிக்கொண்டிருந்தால், இப்படியே போய்கொண்டிருந்தால் நூறு இருநூறு வருடங்கள் கழித்து விட்டா கிறிஸ்துமஸ்ன்னு ஒன்னே கிடையாது, கிறிஸ்துன்னு ஒருத்தரே கிடையாது. பாருங்க, கிறிஸ்தவர்களே கொண்டாடுறதில்லையே, அப்போ எப்படி கிறிஸ்துன்னு ஒருத்தர் இருக்க முடியும் என்று வரலாற்றை மாற்றி எழுதினாலும் எழுதி விடுவார்கள் அல்லவா? ஆகவே இந்த டிசம்பர் மாதத்தையும் இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்து தேதியையும் நாம் பயன்படுத்தி கொண்டு இயேசுவை பற்றி இந்த உலக மக்களுக்கு அறிவிப்போம், நற்செய்தியை கூறுவோம். இந்த டிசம்பர் மாதத்தில் இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாடுவது தவறா? இல்லவே இல்லை. இந்த இயேசுவின் பிறப்பாகிய கிறிஸ்துமஸை கொண்டாட வேண்டும். இந்த இயேசுவின் பிறப்பாகிய கிறிஸ்துமஸ் பண்டிகையை வெறும் பண்டிகையாக மாத்திரம் கொண்டாடாமல், இயேசு எப்போது பிறந்தார் என்று தர்க்கம் செய்யாமல், ஏன் பிறந்தார் என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். இயேசு சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க பிறந்தார். இயேசு நியாயப்பிரமாணங்களையும் தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்ற வந்தார். இயேசு பாவிகளை ரட்சிக்க வந்தார். இயேசு ஊழியம் செய்ய வந்தார். இயேசு பிரசங்கிக்க வந்தார். இயேசு இழந்து போனதை தேட வந்தார். இயேசு உலகத்தை ரட்சிக்க வந்தார். இயேசு காணாதவர்கள் காணும்படியாக வந்தார். இயேசு பரிபூரண ஜீவனை அடையும்படி வந்தார். இயேசு பிசாசின் கிரியைகளை அழிக்க வந்தார். இயேசு இந்த உலகத்திற்கு வழிகாட்ட ஒளியாக வந்தார். இந்த கிறிஸ்துமஸை ஒரு பண்டிகையாக கொண்டாடாமல் கிறிஸ்துவை கொண்டாடுவோம். கடைசியாக என்னதான் இந்த இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளை கிறிஸ்துமஸ் என்று கொண்டாடினாலும் கூட இயேசு நமது மனதில் பிறந்திருக்கின்றாரா என்பதை சிந்தித்து பாருங்கள். அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பிறப்பின் பண்டிகையாகிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். கிறிஸ்துமஸ் தாத்தா என்பவர் யார் என்கின்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள்.